ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி உங்கள் நடிப்பு இது எதுவுமே எங்கள் ஹீரோயினுக்கு முன்னாடி ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு அளவுக்கு தான் அவங்க பொறுமையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆட்டம் தாங்க முடியாமல் நீங்கள் கதற ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நல்லாவே தெரியுது இந்த ராஜேஸ்வரி செம்மையாக நடிக்கிறா அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு நம்ம யோசித்த மாதிரி தான் நம்ம ஹீரோயினுக்கும் டவுட் பட்டிருக்கு. ஃபஸ்ட் டைம் மயக்கி போட்டே விழுந்தாங்க, ஓகே. விஜயும் சரி நம்ம வெண்பா நம்ம ஹீரோயின் ஒன்றா போகிற டைம் மறுபடியும் போட்டோன்னு இவ ஏதோ ஒரு ட்ராமா போடுறா, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குன்னு நம்ம ஹீரோயின் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ரொம்ப அலர்ட்டாக தான் இருப்பாங்க. இந்த நிலையில் இவ நம்மள்ட்ட விஜய் விட்டுட்டு போயிருக்கான், இவளை வச்சு செய்யணும், அப்போ தான் நம்ம யாருன்னு இவள்கிட்ட காட்ட முடியும்னு ரொம்ப சீப்பான வில்லியாக தாங்க என்ன நடந்துக்கிறாங்க. இந்த வேலை வாங்குறது, இந்த மிரட்டுறது, இதெல்லாமா ஒரு வில்லி கிழகு சும்மா கெத்தாக இறங்க வேணாம். அதெல்லாம் ராஜேஸ்வரி கிட்ட வாய் தாங்க, வாயிலே நல்லா வடை சுட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும்தாங்க சொல்லணும். இன்னும் நம்ம ஹீரோயின் இறங்குனாங்கன்னா தாங்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் ஒரு கொசு மாதிரி தான், அடித்து தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த நிலையில் நம்ம ஹீரோயினுக்கு வேலை வாங்கிட்டே இருக்காங்க. நீ அதை கடைக்கு போய் வாங்கிட்டு வா, இதை பண்ணுன்னு டீ கொடுக்க சொல்கிறாங்க. வேணும்னே தட்டி விட்டு கிளாஸ் உடைச்சிடறாங்க. ஒரு டீ கூட கொடுக்கறது இல்லையான்னு பேச ஆரம்பிச்சுறாங்க. அதையும் தாண்டி நம்ம ஹீரோயின் பொறுமையாக தான் இருக்காங்க. சரி உடம்பு சரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கு, எந்த அளவு தான் போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்ற நிலையில தான் அதெல்லாம் தொடச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களோட குசும்பு ஆட்டம் ரொம்ப ஓவராக தாங்க இருக்கும். ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே நம்ம ஹீரோயினாலே பொறுக்க முடியாத அளவுக்கு டார்ச்சரும் பேச்சுகளும் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவங்களுக்கு எதிராக போய் நிற்க தான் போகிறாங்க. அதை தான் அவங்களும் எதிர்பார்த்தாங்க. அப்போ தான் விஜய் கிட்ட கரெக்டாக போட்டு கொடுக்க முடியல. விஜய் மறுபடியும் ஹீரோயின் மேலே கோவப்பட முடியும். இப்போ தான் விஜய்க்கு நல்ல ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துருச்சு நம்ம ஹீரோயின் மேலே. அதை அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடாது, எப்படியாவது விஜயை எப்பயும் இவன் மேலே வெறுப்புலேயே இருக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பெரிய ட்ராமான்னு தெரியுது. ஸோ அதனால தான் நம்ம ஹீரோயினை தூண்டி விட பார்ப்பாங்க. ஸோ அவங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்கள்ட்ட எதிர்த்து சண்டைக்கு போவாங்க. அந்த டைமில் விஜய் வந்துட்டு என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வருவார். என்ன நீ எங்கள் அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள போய் இப்படி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நம்ம ஹீரோயினை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவார். உன்னை நான் என்னவோ நினச்சேன், ச்சே நீ இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற, நான் இல்லாதப்ப எங்கள் அக்காவை இப்படி இல்லாமல் டார்ச்சர் பண்ணுற, அவளே பாவம் உடம்பு சரியாதவ, அவள்கிட்ட போய் நீ இப்படி கையெல்லாம் முகத்தி அவ கையை முறிச்சு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. நம்ம ஹீரோயின் தரப்பு நியாயத்தை தான் என்னைக்கு விஜய் காது கொடுத்து கேட்டிருக்காரு. ஸோ நம்ம ஹீரோயின் சின்னதாக பண்ணாவே ருத்ரதாண்டம் ஆடுவார். அவங்க அக்கா பெரிய தப்பே பண்ணாலும் கேஷுவலாக பேசுகிறது தான் விஜயோட இது. அது அவருக்கு மட்டும் இல்லை, நம்ம ஹீரோயினுக்கு மட்டும் இல்லை, நமக்கு பழகிருச்சுன்னு தாங்க சொல்லணும். ஸோ ஹீரோயினும் பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, விஜயும் காது கொடுத்து கேட்க மாட்டார். இப்பொழுதைக்கு ராஜேஸ்வரி ஆட்டம் தான் ஆடிக்கிட்டு இருமா அப்படின்ற மாதிரி தாங்க நம்ம போக வேண்டியதாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.